Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ ஒரே ஒரு அறிக்கை தாங்க தலைவர், நம்ம தளபதியோட ஒரே ஒரு அறிக்கை தான். ஒட்டுமொத்த தமிழ்நாடும் பார்த்தீங்கன்னா களப்பணியில் இறங்கிட்டாங்கன்னு சொல்லலாம். மழை நின்னாச்சு, தூர் வார வேலையிலேருந்து சேலத்துலலாம் பார்த்தீங்கன்னா நம்ம நிர்வாகியில் உள்ளே இறங்கி தண்ணி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் ஒரு அரசாங்கம் பண்ண வேண்டிய விஷயங்கள். அதை பற்றியும் அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ரொம்ப சென்சேஷனலான ஒரு டேன்னு சொல்லலாம். தலைவர் நம்ம தளபதி விஜய் அண்ணனோட உரை, அதாவது அவரோட பேச்சு என்ன இருக்க போகுது, அம்பேத்கரோட புக்கு வெளியிடுறாரு, அதை பற்றியும், ஸோ களப்பணிகள் என்னென்ன போயிட்டுருக்கு, நம்ம நிர்வாகிகள் எந்த அளவுக்கு ஃபீல்டு ஒர்க் பண்ணுறாங்கன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ஒரு அறிக்கை தான் விட்டார். அவரோட லாஸ்ட், அதுவும் லாஸ்ட் வேர்டு தான் சொன்னார். இந்த மாதிரி நம்ம தோழர்கள் எல்லாருமே இந்த நிவாரண பணியில் ஈடுபடணும். அது மட்டும் இல்லாமல் அங்கே தண்ணி இறங்குற அவங்களுக்கு தேவையான உணவு, பிஸ்கெட்டு, பால் பேக்கெட், என்னென்ன அவங்களுக்கு அத்தியாவசிய பொருட்கள் தேவையோ அதெல்லாம் நம்ம நிர்வாகிகள் பண்ணணும்னு சொல்லி ஒரு அறிக்கையில் அவர் கொடுத்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் அதில் நிறைய விமர்சனங்கள் வச்சுருந்தார். அரசாங்கம் இதெல்லாம் பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணணும், முன்னெடுத்து பண்ணணும்னு சொல்லி நிறைய பாயிண்ட் சொல்லியிருந்தார். அது அன்னைக்கு ஒரு பெரிய விவாதமே நடந்துச்சுன்னு சொல்லலாம். ஸோ அதெல்லாம் வச்சு முடிஞ்ச அப்புறம் சரி தலைவர் அறிக்கை கொடுத்துட்டாருன்னு சொல்லி எல்லா இடத்துலையும் ஒர்க்கு ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இந்த அளவுக்கு ஒர்க் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இது ஒரு வியக்க வச்ச விஷயம். ஒரு தலைவன் சொன்னோன்னா தொண்டர்கள் இத்தனை பேரும் உள்ளே இறங்கிட்டாங்களே, இது ஒரு அரசாங்கத்திலேருந்து தலைவர் சொன்னால் எந்த அளவுக்கு இம்பேக்ட் இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஸோ எல்லா ஊர்லைங்க இப்போ ரீசெண்டாக பார்க்குறேன், சென்னையில் ஆரம்பித்து ராமேஸ்வரம், அது மட்டும் இல்லாமல் தேனி மாவட்டம், திண்டுக்கல், சேலம், திருச்சி, கன்னியாகுமரி, இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் பார்க்குற இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எனக்கு வாட்ஸ்அப்லேயே அனுப்புகிறாங்க, நிறைய பேர் ஆன்லைனில் பார்க்க முடியுது. பண்ணுற விஷயங்கள்லாம் சாதாரணமான விஷயங்கள் கிடையாதுங்க. யோசிச்சு பாருங்கள், ஒரு ஏரியா ஃபுல்லாக தண்ணி அடைஞ்சிருக்கு, உள்ளே இருந்து மக்கள் வெளியே வர முடியல. நிறைய இடத்துக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க, கார்பரேஷனுக்கு சொல்லிட்டாங்க, நிறைய இடத்துக்கு சொல்லிட்டாங்களாம், யாருமே எட்டி கூட பார்க்க மாட்டாங்க. ஒரு ஸ்மெல்லு வருது, கழிவு நீர் மிக்ஸ் ஆயிருக்கு, ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்ஸு. ஸோ என்ன பண்ணியிருக்காங்க, இந்த நியூஸ் இந்த அறிக்கையெல்லாம் பார்த்தோன்னா அந்த ஏரியா மக்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம எல்லா கட்சிக்கும் ட்ரை பண்ணுறதை விட விஜய்னு ஒருத்தர் வந்திருக்காருல, அவருக்கு ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லி அங்கே இருக்கிற ஒரு நிர்வாகிக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காரு. அவர் ஒரு சாதாரண ஒரு கிளை மன்றத்தில் இருக்க ஒரு நண்பராம். அவர் இமீடியட்டாக தமிழன் பார்த்திபன் அவர், அதாவது சேலம் மாவட்ட தலைவருக்கு ஃபோன் பண்ணி சொன்னோன்னே இமீடியட்டாக அவர் அந்த இடத்துக்கு வந்திருக்காரு. அந்த ஏரியாக்குள்ளேயே அவரால் போக முடியல, சுற்றி தண்ணியாக இருக்குது. உடனே ஒரு மோட்டரை ரெடி பண்ணி உள்ளே இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியே எடுத்து அந்த மக்களை போய் சந்தித்து அவங்களுக்கு தேவையான உணவு, அரிசி, ஒரு மாதத்துக்கு என்ன தேவையோ மளிகை பொருள் எல்லாம் கொடுத்துட்டு வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் போர்வைகள், நிறைய போர்வைகள் கொடுத்துருக்காங்க. ஸோ அங்கே நடந்து வர மக்கள்கிட்ட ரேண்டமாக ஒருத்தர் மொபைலில் வீடியோ எடுத்து கேட்குறாரு, புடவையும் கைமா வரீங்களே, போர்வையும் கைமா வரீங்களே, இதெல்லாம் எங்கேருந்து கொடுத்தாங்கன்னும் போது விஜய் கட்சியிலேருந்து கொடுத்தாங்க அப்படின்றாங்க. அதை பார்க்கும்போது அவங்களோட முகத்தில் இருக்கிற சிரிப்பும், யாருமே நம்மளை வந்து பார்க்கலையேன்ற ஒரு விஷயமும் அவங்க முகத்தில் நமக்கு தெரியப்பட்டது.
இது வந்து யார் கொடுத்தாங்க?
விஜய் கட்சி.
காலையிலேருந்து நல்லா பண்ணுறாங்களாங்க?
இல்லை, நேற்று இருந்தால் அவங்க தான் சாப்பாடு எல்லாருமே அதிகபட்சம் அவங்க தான் கொடுத்துட்டு போகிறாங்க.
நல்லா நல்லா பண்ணிட்டு சாப்பாடு கொடுத்தாங்க, நல்லா கவனிச்சாங்க. பெட்ஷீட்டு பாய் எல்லாம் கொடுத்தாங்க, நல்லா பார்த்துக்கிட்டாங்க.
சரிங்க.
ஓட்டெல்லாம் விஜய்க்கு தான்.
ஓட்டெல்லாம் விஜய்க்கு தான்.
ஸோ இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, இப்படி தாங்க இருக்கணும். ஒரு அரசாங்கத்துலேருந்து ஒருத்தர் ஒரு அறிவிப்பு கொடுக்குறாங்கன்னா அந்த தொண்டர்கள் பண்ணணும். ஸோ அரசாங்கத்துலேருந்து என்ன தான் அறிவிப்பு கொடுத்தாலும் அரசாங்கம் தான் இறங்கி பண்ணணும். ஸோ அவங்க தொண்டர்களெல்லாம் அந்த காசை வாங்கி பாக்கெட்டில் வைக்கணும் தான் இருக்காங்களே தவிர யாரும் இறங்கி பண்ணுற அளவுக்கு இப்போ பண்ண விஷயங்கள், இப்போ தமிழக வெற்றி கழகம் பண்ணது அவங்கவுங்க அந்தந்த சொந்த செலவில் பண்ணியிருக்காங்க. நிறைய இடத்துலங்க, நிறைய இடத்துல ஒரு ரீசெண்டாக ஒரு வீடியோ பார்த்தேன், திருவள்ளூர் மாவட்டத்தில் முடிப்பூண்டி தொகுதியில் நான் ஷார்ட்ஸாக கூட அதை போட்டிருந்தேன். அங்கே இருக்கிற மக்கள் குடிசை வீட்டில் இருக்கவங்கலாம் டெய்லி வெயிட் பண்ணுறாங்களாம். காலைல 7:30 மணி 8 மணி ஆச்சுன்னா தட்டை எடுத்துகிட்டு வந்து வெயிட் பண்ணுறாங்க. சின்ன சின்ன குழந்தைங்களுங்க வெயிட் பண்ணுறாங்க. விஜய் அவர்களோட வண்டி வரும், ஓமினி வேன் வரும். அந்த சின்ன குழந்தை ஒன்று சொல்லுது, ஓமினி வேன் வரும் அப்படின்றாங்க. என்னதான் பார்த்தா வெளியில் நடமாடும் விருந்தகம் தளபதியோடது, அது எல்லா வாரமும் அந்த சந்துக்குள்ளே வருமா, அதை மார்க் பண்ணி வச்சுருக்காங்க. அவங்க வருவாங்க, இன்றைக்கி நமக்கு சாப்பாடு கிடைக்கும்ட்டு. இது எவ்வளோ வருத்தமான விஷயம். நம்ம விஜயண்ணன் நண்பர்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தலைவர் அன்னைக்கு கொடுத்தாரு, நிவாரணம் கொடுத்தாலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க பனையூரில். அதுக்கு அடுத்த நாள்லேருந்து களப்பணிகளை ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ தோழர்கள் மட்டும் இல்லைங்க, நம்ம கழக பொதுச் செயலாளர் பார்த்தீங்கன்னா தென் சென்னை மாவட்டத்துக்கு போயிருக்காங்க. அங்கே இருக்கிற லோக்கலில் இருக்கிற மக்கள் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பாய், தலகாணி, பெட்ஷீட்டு, அரிசி, இந்த மாதிரி எல்லா மல்லிகை பொருளும் அங்கே வச்சு ஒரு மண்டபத்தில் வச்சு கொடுத்துருக்காங்க. இவங்கெல்லாம் பிளாட்ஃபார்மில், அதாவது சாலை ஓரத்தில் படுக்கிறவங்களாம், நிறைய பேருக்கு வீடு இல்லைன்ற மாதிரிலாம் கேள்விப்பட்டேன். அது மட்டும் இல்லாமல் சென்னை புறநகர் மாவட்டத்தில் ஈசிஆர் சரவணன் அவரோட தலைமையில் பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி நடந்திருக்கு. அங்கேயும் கழக பொதுச் செயலாளர் போயிருக்காரு. போயிட்டு இந்த கொடை, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த சிறு வியாபாரம் பண்ணுவாங்களே, இந்த தேங்காய், செருப்பு தைக்கிறவங்க, இவங்களோட கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா குடை ஒன்று வச்சுருப்பாங்க. ஆல்ரெடி நம்ம பண்ண விஷயம் தான் மக்கள் இயக்கமாக இருக்கும்போது இப்போ மழை புயல்லாம் வந்தோடனே அதெல்லாம் அடிச்சுட்டு போயிடுச்சு. ஸோ அவங்கெல்லாம் குடை இல்லாமல் வெயிலில் மழையில் உட்காந்துட்டு இருந்தாங்க. இமீடியட்டாக சரவணா நாய்கிட்ட இன்ஃபர்மேஷன் கொடுத்தோன்னே எல்லாருமே கொடை வாங்கி கொடுத்துருக்காங்க. கழக பொதுச் செயலாளர் வந்து தான் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பொதுமக்கள் நிறைய பேருக்கு கொடை, அதை கொடை கூட வாங்க காசு இல்லாமல் நிறைய பேர் இருந்திருக்காங்க. அந்த மக்கள் எல்லாம் கூப்பிட்டு பூக்கட்டுறக்கா அந்த மாதிரி நிறைய பேரை கூப்பிட்டு கொடைகள் கொடுத்துருக்காங்க. நிறைய நலத்திட்ட உதவிகள் நடந்திருக்கு. இதுதாங்க நம்ம தலைவனோட அந்த வேர்டு, நம்ம தலைவரோட அந்த வேர்டுக்கான மதிப்பு என்னன்றதை நான் நிஜமாலே உணர்றேன். அவர் சொன்ன ஒரு வார்த்தைக்காக 234 தொகுதியிலையும் இந்த அளவுக்கு களப்பணிகள் நடக்குதுன்னா அவர் ஆட்சியில் அமர்ந்து ஒரு அறிக்கை விட்டார்னா எந்த அளவுக்கு இம்பேக்ட் இருக்கும்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். இன்றைக்கி தலைவர் தளபதி விஜய் அண்ணன் அம்பேத்கரோட புக்கு வெளியிடுறாரு. அதாவது எல்லாருக்குமான தலைவர். அதை வந்து நீதிபதி சந்துரு அவர்கள் தான் வாங்குறாரு. ஒரு முக்கியமான நாள், நம்ம தோழர்களுக்கும் ரொம்ப முக்கியமான நாள் மட்டும் இல்லாமல் தமிழக மக்களுக்கு இது ஒரு முக்கியமான நாளாக இருக்க போது அவர் என்ன அட்ரஸ் பண்ண போகிறாரு, எதை பற்றி பேச போகிறாரு, இப்போவே சமூக வலைத்தளத்தில் இன்றைக்கி சம்பவம் உறுதி அப்படின்னு போட்டிருக்காங்க. தெரியும், அது ஆக்சுவலி திருமாவளவன் சார் தான் வந்து அந்த புக்கை வாங்க வேண்டியது, அந்த நிகழ்ச்சியில் அவர் ஒரு ஆளாக இருக்க வேண்டியது. ஆனால் அம்பேத்கர் சார்ன்னும் போது அதுக்கு ஒரு மதிப்பு கண்டிப்பாக இருக்குது. அதை ஏன் அவர் தவிர்த்தாருன்றது எனக்கு இன்னும் தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ஆனால் இன்றைக்கி தளபதி பேச போகிற விஷயங்கள் எவ்வளோ நேரம் பேச போகிறாரு, எனக்கு தெரிஞ்சு மாநாடுக்கு அப்புறம் அவர் எந்த மேடை நிகழ்ச்சிக்கும் வரல, எந்த ஸ்பீச்சுக்கும் போகல. எனக்கு தெரிஞ்சு இதுதான் அவரோட அரசியல் களத்தில் முக்கியமான ஒரு ரெண்டாவது மேடைன்னு கூட சொல்லலாம். ஸோ அவர் பேச போகிற வார்த்தைகள், அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற மக்கள், அது மட்டும் இல்லாமல் புதிய தலைமுறையிலே ஏதோ ஒரு நியூஸில் ஒரு நியூஸ் வந்து, அதாவது எல்லாருக்கும் அனுமதி, சென்னை ட்ரேட் சென்டரில் தான் நடக்குது, எல்லாருக்கும் அனுமதின்ட்டு. ஸோ எல்லாருக்கும் அனுமதி கிடையாது, அது ஃபேக் நியூஸு. பாஸ் கொடுத்துருக்காங்க, நிர்வாகிகள் தோழர்கள் எல்லாருக்குமே பாஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ பாஸ் இருந்தால் மட்டும்தான் உள்ளே போக முடியும், அனுமதி சீட்டு இல்லாமல் யாராலையும் உள்ளே போக முடியாது. ஸோ தலைவர் வராரு, தலைவரோட ஸ்பீச்சுக்கு நான் ரொம்ப ஆவலாக இருக்கேன், நீங்களும் அதே மாதிரி ரொம்ப ஆவலாக இருப்பீங்கன்னு தெரியும். அவர் பேசி முடிச்ச அப்புறம் அதை பற்றி கண்டிப்பாக நம்ம ஒரு வீடியோ பண்ணுவோம். ஸோ தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் நம்ம தோழர்கள் பண்ணுற விஷயத்தை பற்றியும் நிறைய விஷயங்கள் பேக் டு பேக் உயிர் உள்ளவரை நான் தளபதியை பற்றி பேசிக்கிட்டே இருப்பேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் பெருசாக இன்ஃபர்மேஷன் இல்லைனாலும் முக்கியமான கருத்துக்கள், அண்ணனோட பேச்சு, அதாவது அண்ணனோட ஒரு விஷயத்தோட வேல்யூ என்னன்றதை உங்களுக்கு தெரியப்படுத்தியிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் ஒரு பட்டன் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கனும் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். தளபதியை பற்றியும் நிறைய விஷயங்கள் பேக் டு பேக் வந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக் கேர், பாபாய். நான் உங்கள் ஏஜே.
வெயிட் பண்ணா, வெயிட் பண்ணா, வெயிட் பண்ணா. நான் கரெக்டாக தான் இறங்கி வந்தேன். நான் போங்க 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 போங்க. அக்கா இப்படி போங்க, அக்கா அப்படி போங்க, அங்க போறாங்க பாருங்க, அங்க போங்கக்கா. சர்தானா போனேங்க. அக்கா இப்படி போயிடுங்க, அக்கா இப்படி போயிடுங்க, இப்படி போயிடுங்க. அண்ணா.